Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
காங்கிரசிற்கும் திமுகவிற்கும் விரிசலை தமிழ்நாட்டில் கூட்டியிருக்கிறதா என்பதுதான்.
வந்து உதயநிதியும் ஒரு நிகழ்ச்சியில சொல்றாரு, கை நம்மளோட தான் இருக்குங்கிறாரு.
உதயநிதி கை எங்களுடன் நம்முடன் தான் இருக்கும் என்று சொல்றது காரணமே இருக்குமா இருக்காதான்னு விவாதமானதுனால தான். All India leadership will tell when the time comes, they will tell. நடந்த திருமணத்தில் சிஎம் கலந்துக்கிறாரு, செல்வ கலந்து கொள்ள என்பதும் சரி, சிஎம் போன பிறகு காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் மேடைக்கு வந்தாங்க என்பதும் சரி, பல இடத்தில் தாங்கள் நிற்க முடியும், காங்கிரஸ் கட்சி பலப்படும் விரிவடையும் என்று சொல்றாங்கன்னு சொன்னா விஜய் ஆதரவு கொடுப்பார்.
ம். ம்.
அதுக்காக தானேங்க கூட்டணி தானேங்க பேசுகிறோம்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற ரைட்டு சார். இப்போ அவர் ஒரு புதிய கட்சி, அவர் வளர்றதையும் தானே இம்பார்ட்டன்டா பாப்பாரு.
அவர் இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் நிற்பாரா?
ம்.
அப்போ ஆட்சியின் பங்கு அணியாரும் பங்கு எங்களுடன் வருவதற்குன்னு சொல்வாரா?
ம்.
மூணு மாதம் முன்னால், இன்னிலிருந்து மூணு மாதம் முன்னால் திருவாரூர் மாவட்ட செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகம் பூண்டி கலைவாணனுடைய அலுவலகத்தில் ஆதி திராவிடர் அணி என்ற திராவிட முன்னேற்ற கழக அணியை விஜய் கட்சிக்கு போய்கொண்டிருக்கிறார்கள் என்று திமுகவினுடைய தொண்டர்களை, திமுகவினுடைய அணிகளை, திமுகவினுடைய வாக்காளர்களை கண்டுபிடித்தது திமுக முன்கூட்டி.
ம். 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 சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சிறிய கட்சிகள் இல்லாம இந்த தேசிய கட்சிகள் இல்ல பெரிய அளவுல நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ் கட்சிகள் இவர்களுடைய திசை பார்வை விஜயின் மீது விழுந்து விட்டதாங்கிறத தான் நான் இப்ப கேள்வியா கேட்கிறேன்.
திசை பார்வையெல்லாம் விழுந்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. பேச்சுவார்த்தையே
ஏன் ஏன் அப்படின்னா சமீபத்துல வந்து உதயநிதியும் ஒரு நிகழ்ச்சியில சொல்றாரு, கை நம்மளோட தான் இருக்குங்கிறாரு. முதல்வர் என்ன சொல்றாருன்னா my dear பிரதர்னு தானே என்ன கூப்பிட்டாரு அப்படிங்கிறத அவரும் ஒரு பக்கம் பதிவு செய்றாரு. செல்வ பெருந்தகை பொதுப்பணித்துறையில ஒரு அயோக்கியன் இருக்கான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்ப எங்கேயோ ஒரு விரிசல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தெளிவு தெரிகிறது.
இல்லை இல்லை பிரச்சனையே என்னன்னா, உதயநிதி கை எங்களுடன் நம்முடன் தான் இருக்கும் என்று சொல்றது காரணமே இருக்குமா இருக்காதான்னு விவாதமானதுனால தான் இன்னும் காங்கிரஸ்குள்ள அப்பவுமே விவாதிச்சாங்க.
ம்.
புரியுதுங்களா? இவர் ஏன் இப்படி வாயை கொடுக்குறாரு? ஸ்டாலின், மு க ஸ்டாலின் வந்து என்னை வந்து சகோதரர் தான் கூப்பிடுவார் அப்படின்னு பாசத்தை பொழிந்து ராகுலை பற்றி இந்த நேரத்தில் திடீரென்று சொல்வது என்பது அந்த விரிசல் என்பது வெளியே தெரிந்த பிறகுதான்.
ம். ம். ம்.
அப்போ அது என்ன விரிசல் என்பதுதான், எப்படி தெரிந்தது என்பதுதான் விஷயம்.
ம்.
அப்போ அகில இந்திய ரீதியில் வந்து கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மூன்று மாநிலங்களிலும் தாவேக்காவுடன் என்ன நாம் போவது என்பதாக அகில இந்திய தலைமை முடிவு செய்து விட்டார்கள் என்பதுதான் செய்தி.
ம்.
இந்த செய்தி வெளியே அறிவிக்கப்படாத செய்தி. ரெண்டு நாள் முன்னால் மாநில செயற்குழு நடக்குது காங்கிரஸில்.
ம்.
பொறுப்பாளர் வந்திருக்கிறாரு கிஷோர்.
ம்.
அவர் பேசும்பொழுது வலுப்படுத்த வேண்டும் மேலும் கட்சியை, காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் சொன்னால் செல்வ பெருந்தகை வந்த பிறகு வலுப்பெற்றுள்ளது.
ம். ம். ம்.
மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்பதை மட்டுமே மையப்படுத்தி பேசுகிறாரு.
ம். ம்.
நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளில் நாம் வந்து வலுவான உள்ள தொகுதிகளை அடையாளம் காணுங்கள் என்பதாக பேசுகிறாரு.
ம்.
புரியுதுங்களா? அப்போ நூற்றி இருபத்தஞ்சு தொகுதியில் நிற்க போகிறாங்களான்னு அர்த்தத்தில் இல்லை, அதில் ஏதாவது தேர்வு செய்வாங்களா இருக்கும் தெரியல.
புரியுது புரியுது. ம்.
அப்போ எல்லோருமே வலுவாக இருக்கிறது, மேலும் வலுப்படுத்த வேண்டும், கிராம கமிட்டிகளை எல்லாம் கட்டி செல்வ பெருந்தகை வந்த பிறகு வந்தது வலுவானதுன்னு சொல்லி இதுவரை அவரை விமர்சித்தவர்கள் கூட, காங்கிரஸ் கட்சிக்குள் செல்வ பெருந்தகையினுடைய தலைமையை விமர்சித்தவர்கள் கூட, திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கிறார் திமுக தலைமைக்கு என்பதாகவும் சேர்த்து விமர்சித்தவர்கள் கூட, திமுக கூட்டணியில் இருந்து வெளியே வர வேண்டும் என்ற கருத்தையும் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் கூட காங்கிரஸ் கட்சிக்குள்ள தவெக என்ற விஜய் கட்சியுடன் செல்ல வேண்டும் என்ற விருப்பத்தை அங்கங்கே பரிமாறிக்கொண்டவர்கள் கூட செல்வ பெருந்தகை தலைமையிலான கட்சி வலுப்பட்டிருக்கிறது காங்கிரஸ் என்ற செய்திகளை சொன்னாங்க.
ம். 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 ம்.
மேலும் வலுப்பட வேண்டும் என்று பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள் பேசவே செஞ்சாங்க.
ம்.
ஆனால் என்ன கேட்டாங்கன்னா, கூட்டணி யாருடன் என்று சொல்லுங்கள் என்று கிஷோரை பார்த்து கேட்கிறார்.
ம்.
அப்போ கிஷோர் என்ன சொல்றாரு அந்த இடத்துல அப்படின்னு தான் முக்கியம்.
ம்.
All India leadership will tell when the time comes they will டெல்ங்கிறார். இதற்கு என்ன அர்த்தம்? காலம் வரும் பொழுது கூட்டணியுடன் யார் என்று அகில இந்திய தலைமை அறிவிக்கும் என்பதாக சொல்கிறார் கிஷோர் சொல்றார்.
ம். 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 இது கிஷோர் சொல்றாரு. ம்.
இது மாநில செயற்குழு சத்தியமூர்த்தி பவனில் நடந்ததில்ல, பீட்டர் இப்படி கேட்டதுனால தான்.
ம்.
அதனால ஏற்கனவே வந்து கசிந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்பது திமுக தலைமைக்கும் தெரியும் தானே.
ம். நிச்சயமா தெரிஞ்சிருக்கும்.
அப்போ திமுக தலைமையில் இருந்து கை நம்முடன் தான் இருக்கிறது என்ற வார்த்தையோ, ராகுல் வந்து நமக்கு நட்பு, சகோதரர், சகோதர பாசம் எனக்கும் அவருக்கும் உண்டு, my dear brother தான் என்னை அழைப்பார் என்று சொல்வதோ, வலிய காங்கிரஸ் நம்மை விட்டு போகவிடக்கூடாது என்று திமுக தலைமை விரும்புவது தானே.
ம். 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 ம்.
இந்த நேரத்தில் தான் திமுக தலைமைக்கு நெருக்கமாக உள்ளபடியே திமுக தலைமையுடன் நல்லுறவும் நட்புறவும் கொண்ட செல்வ பெருந்தகை என்ற காங்கிரஸ் மாநில தலைவர்.
ம்.
ஏற்கனவே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா போன மக்களவை தேர்தல் மக்களவை தேர்தலில் என்ன நடந்துச்சுன்னா, இதே மாதிரி ஒரு நிகழ்வுக்கு வந்த சோனியா காந்தியை பிரியங்கா காந்தி வந்தாங்க.
ம். ம். ம்.
தாஜ் கோரமண்டலில் கனிமொழி மூலமாக சந்திக்க சொல்லி எத்தனை தொகுதிகள் உங்களுக்கு ஒதுக்கலாம் என்று இருக்கிறோம் என்று நான்கு தொகுதி ஆறு தொகுதி என்று பேசியதாக ஒரு செய்தி வந்தது. அதற்கு பிறகு அகில இந்திய ரீதியில் பேசும் பொழுது டிஆர் பாலுட்ட சொல்லுங்கன்னு சொல்லிப்பட்டு மல்லிகார்ஜுன கார்கேயும் சரி ராகுலும் சரி அதிகமான தொகுதி வேணுமேன்னு கேட்கும் பொழுது, எப்படியும் நீங்கள் தான் நல்ல நட்புறவில் இருக்கிறீங்களே, போய் எப்படியும் வாங்கி கொண்டு வாருங்கள் என்று செல்வ பருந்த பெருந்தகையிடம் மாநில தலைவர்கிட்ட எப்பவுமே அப்படிலாம் பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க அகில இந்திய தலைவர் கொடுத்து அவரும் வந்து அதே மாதிரி பேசி தளபதி மு க ஸ்டாலின் அதே மாதிரி தொகுதிகள் வாங்கி கொடுத்தாரா இல்லையா?
ம். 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 ம்.
அதனால வெற்றிகரமாக செய்த செல்வ பெருந்தகை அந்த மாதிரி அந்த தொடர்ச்சி இருக்க வேண்டும் என்று விரும்புவாரா இல்லையா?
நிச்சயமா விரும்புவாரு.
அப்படி விரும்புறவர் அகில இந்திய ரீதியில இப்படி முடிவை நோக்கி போறாங்க மூன்று மாநிலங்களிலும் என்ற செய்தி வரும்பொழுது புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்களே என்று திமுக தலைமையை பார்த்து
ம். ம். ம்.
ம்.
அதிக தொகுதி கொடுப்பதும் ஆட்சியில் பங்கு என்று உத்தரவாதம் கொடுப்பதும் ஏன் நீங்கள் இறங்கி வந்து செய்ய மாட்டேன் என்கிறீர்கள், கடந்த காலத்தில் இருப்பது போல் இருக்கிறீர்களே என்று வருத்தப்படத்தானே செய்வார்.
ம்.
அப்படிப்பட்ட செல்வ பெருந்தகை அவரை செம்பரம்பாக்கம் ஏரி விஷயத்தில் சின்னதா அதிகாரிகளை பார்த்து சொன்னதுக்காக ஒரு பக்கம் தலைமை பொறியாளர் பொதுப்பணித்துறை மூலமும், ஒரு பக்கம் துரைமுருகன் என்ற அமைச்சர் மூலமும், இன்னொரு பக்கம் என்ன மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் ஊடக சந்திப்பின் மூலமும் செல்வ பெருந்தகை என்ற அந்த நல்ல நட்பு சக்தியான தலைவர், காங்கிரஸ் தலைவர் மீது பாய வேண்டிய அவசியம் என்ன?
ம். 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 ம்.
ஆத்திரத்தில், அவசரத்தில், எரிச்சலில் நம்மை விட்டு போகிறார்களே என்ற ஆதங்கத்தில் உள்ள வெளிப்பாடு தானா என்ற கேள்வி தான் வரணும்.
ம். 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 ம்.
ஆனால் அதை ஒட்டி நடந்த நிகழ்வுகளில் அகில இந்திய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் காங்கிரஸ் தலைமைக்கு.
ம். ம்.
ஆனால் தமிழ்நாட்டு காங்கிரஸிலும் என்னெல்லாம் என்பதை பார்க்கணும்ல.
ம்.
இப்போ பைசன் படத்தை வந்து பார்க்க போகிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள், எஸ்டிபிஐ, ஆமாம்.
ஆமா, திமுக கூட்டணி கட்சிகள். ம்.
அதில் வந்து முக்கியமாக ஏன்னா உதயநிதி சம்மந்தப்பட்ட படம், செல்வ பெருந்தகையும் போகிறார்.
ம். ம்.
அதில் முத்தரசன் வர்றாரு, சிபிஐ சிபிஎம் உடன் தனியாக பேசுகிறார்.
ம்.
என்ன பேசினார்கள்னு யாருக்கும் தெரியாது, புரியுதுங்களா? அதற்கு பிறகு அது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி நடக்குதுன்னு சொன்னால் அடுத்த நாளே அறிவாலயத்தில் விருதுநகர் மாவட்ட தலைவர் ராஜா சொக்கர், அதாவது பழைய சொக்கர் என்ற எம்எல்ஏ, சொக்கர் எம்எல்ஏ எதில் ஃபேமஸ்னா கலைஞர் ஆட்சியில் அவர் வந்து நெருக்கமானவர் திமுகவுக்கு என்று பிரபலங்க.
ம். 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 ம்.
வணிகர்களுக்கே பல்வேறு விஷயங்களை வரிச்சலுகைகளை வாங்கி கொடுத்தார், உண்மை.
ம்.
அந்த அவருடைய மகன் ராஜா சொக்கர் நடத்திய அந்த திருமணத்தில், அவர் மகனுக்கான திருமணத்தில் கூட திருமண அழைப்புதழில் அன்றைக்கு சூழலில் என்ன மாநில தலைவர் செல்வ பெருந்தகையுடன் ஒவ்வாமை இருந்த ஒருவர் விருதுநகரில் எம்பியா இருப்பதனால அவர் பெயர் இருக்கு, சிஎம் வந்து நடத்துவார்னு இருக்கு செல்வ பெருந்தகை பேர்ல.
ம். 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 மாநில தலைவர் பேர் இருக்கணும்ல.
அப்போ அதனால அவர் போக முடியாது. இதே சிஎம்க்கு கூட பெரிய அளவுக்கு இது வந்து அவர் வருவாரா, அவர் வந்தால் நம்ம போகணும், இல்லைன்னா போக வேண்டாங்கிற அளவுக்கெல்லாம் சிந்தனையை வேணாம் வேணாம் நம்ம போய்த்தாகணும்னு சொல்லி போட்டு துரைமுருகன் உடன் இணைந்து போகிறாருன்னு வைங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து வந்து இருபத்தி ஆறாம் தேதி, அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து இந்திய துணைக்கண்டமெங்கும் தே தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய அந்த நிகழ்வான எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய அந்த அணுகுமுறையை வந்து பல பேரை உண்மையான ஓட்டர்களை வாக்காளர்களை நீக்கிறோம், எதிர்த்தரப்புக்கு போடுறவங்கள, பாஜக எதிர்த்தரப்பு போடுறவங்கள என்ற புரிதல் வந்த பிறகு அதை எதிர்த்து பெரிய பேரணியை நடத்தி, பாத யாத்திரை நடத்தி, தொடர் யாத்திரையை நடத்தி பீகார் முழுக்க ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்கியவர் ராகுல் காந்தி.
ம். ம். எஸ்ஐஆர். ம். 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 ம்.
அதை தமிழ்நாட்டில் அப்படியே எடுத்துக்கொண்டு திருநெல்வேலியில் மாபெரும் மாநாட்டை அறுபதாயிரம் பேரை கூட்டி நடத்தியவர் தான் கட்டிய கிராம கமிட்டிகள் மூலமாக செல்வ பெருந்தகை.
ம். ம்.
தொடர்ந்து அப்படி நடத்தக்கூடிய செல்வ பெருந்தகையே கூட அதே எஸ்ஐஆரை எதிர்த்து நாம் கூடுவோம்.
ம்.
தேர்தல் ஆணையம் நாலாம் தேதி தமிழ்நாட்டிலன்னு சொல்லிடுச்சு.
ம்.
எப்படியும் வரப்போகுது. தேர்தல் ஆணையம் ஒன்றும் நம்ம சொன்னதுக்காகவோ கட்சிகள் சொன்னதுக்காக நிறுத்த போகிறதில்ல, வரப்போகுது.
கண்டிப்பா. ம்.
அப்போ அதை எதிர்த்து என்ன செய்யலான்னு அனைத்து கட்சிகளையும் கூட்டணி கட்சிகளை கூட்டக்கூடிய என்ன திமுக தலைமை அறிவாலயத்தில் கூட்டும் பொழுது அதில் என்ன நடக்கு, இருபத்தி ஏழாம் தேதி கூட்டும் பொழுது செல்வ பெருந்தகை அப்போ வந்து கலந்து கொள்ளலை, வரல.
ம். ம். வரல.
மாறாக தங்கபாலு அனுப்புறார், உடன் விஜயன் ஒருத்தரை அனுப்புறார்.
ம்.
திருமாவளவன் கூட கலந்து கொள்ளலை. ஆனால் அவருக்கு வேற ஏதோ வேலை இருந்துன்னு சொல்லிட்டாருங்கிறது இன்னொரு செய்தி இருக்கட்டும்.
ம்.
இப்படிப்பட்ட நிலை என்பது காங்கிரசிற்கும் திமுகவிற்கும் விரிசலை தமிழ்நாட்டில் கூட்டியிருக்கிறதா என்பதுதான் தமிழ்நாட்டின் நிகழ்ச்சி நிரல்களிலிருந்து பார்க்கணும்.
ம். ம்.
அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செம்பரம்பாக்கத்தை வச்சுக்கிட்டு துரைமுருகன் சொன்னதை ஒட்டி செல்வ பெருந்தகை இப்படி சொல்லிவிட்டாரே என்னை என்று நான் வருத்தப்படுகிறேன் என்று அந்த அமைச்சர், மூத்த அமைச்சர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னாரு என்று துரைமுருகன் சொல்றார்.
ம். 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 ம்.
அதற்கு செல்வ பெருந்தகை பதில் சொன்னார். இது ஊடகத்தில் தான் என்ன வந்துருச்சு வெளியே.
ஆமா, ஆமா.
வருத்தப்பட வேண்டியது நான் தானே, மூத்த அமைச்சர் ஏன் வருத்தப்படுகிறார்?
ம்.
பாதிக்கப்பட்டது நான் தானே, நானெல்லாம் வருத்தப்பட வேண்டும், அவர் எப்படி வருத்தப்படலாம் என்று கேட்கிறார்.
ம். ம்.
அப்பந்தான் கோமணமாக இருக்கக்கூடியதே எங்களுக்கு சுயமரியாதை ஒன்று தான், அதையுமா விட்டு கொடுக்க சொல்றீங்க என்ற விஷயத்தை சொன்னது.
ம். ம்.
அதனால இதை எதிர்த்தும் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சோ இல்லையோ பரப்புரைகள் வந்து என்ன ஒரு விஷுவல் பரப்புரைகள் எல்லாம் போட்டு கமலஹாசன் அப்படி கோபத்தோடு இருப்பதெல்லாம் போட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
அது எங்கிருந்து போனாலும் திமுகவுக்கு சார்பான பரப்புரைகள் என்பதாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படும். நீங்கள் அது வேற விஷயம்.
ம்.
இப்படி வந்து பல்வேறு விஷயங்களில் என்ன ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஐஆர் ஆல் பார்ட்டி மீட்டிங்கு போகாததும் சரி, என்ன நடந்த திருமணத்தில் சிஎம் கலந்துக்கிறாரு, செல்வ பெருந்தகை கலந்து கொள்ள என்பதும் சரி, சிஎம் போன பிறகு காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் மேடைக்கு வந்தாங்க என்பதும் சரி, கவனிக்கப்படுகிறது மக்களால்.
ம். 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 ம்.
அப்பொழுது இதையெல்லாம் எப்படி பார்ப்பாங்கன்னா விரிசல்களாகத்தான் பார்ப்பார்கள் என்பதுதான் அதில் உள்ள முக்கிய விஷயம்.
ம். ம். ம்.
அதையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சிகிட்ட போய் உள்ளுக்கு அவங்களுடைய ஆன்மாக்கள் அல்லது அவங்களுடைய இதயம், அவருடைய நெஞ்சம் என்ன சொல்கிறதுன்னு விசாரித்தா மேலிருந்து கீழே வர ஒன்று தான் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அறுபத்தி ஏழுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்தோம். முன்னாள் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி அதை சொல்லும் பொழுது ஒரு நேர்காணலில் சொல்கிறாரு, நூற்றி பத்து இடத்துல நின்றோம், வெறும் இருபத்தஞ்சு தான் இப்பெல்லாம் வாங்கிக்கிறோம்.
ம். ஏம்மா, இப்ப இப்ப வருங்காலத்துல கூட அதிகமான கு- சீட்டுகள் தேவை, ஆட்சி அதிகாரத்துல பங்கு தேவைன்னு அதையுமே அவர் பதிவு சொல்றாரு.
அதனால இருபத்தஞ்சா ஐம்பதா கேட்கணும்னு மாநில செயற்குள்ளே பேசிட்டாங்க எல்லாரும்.
ம். ம்.
மாற்றுக்கிறதா அது வேற விஷயம்.
ம்.
அப்போ இப்படியாக அவர்கள் மத்தியில் வந்து இருக்கும் பொழுது என்ன அவங்க உணர்றாங்க, தாவேக்காவுடன் போனால் தாங்கள் தவெக என்ற அமைப்பு இயக்கம் போதுமா ஆட்சிக்கு வருவதற்கு என்பது அவர்களுக்குள்ள வந்து இன்னமும் விவாதிக்கப்பட்டுக்கிறதா இருக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? அவர்கள் வந்து அது மட்டும்தான் விவாதத்துக்கு வந்துடும் ஆட்சி என்பதாக இன்னும் சொல்லலை.
ம். ம்.
நாட்கள் இருக்குல்ல, அஞ்சாறு மாதம் இருக்கு.
ம். ம்.
அது மட்டுமல்லாமல் ஒன்று சொல்றாங்க, காங்கிரஸ் பரவலாக பல இடத்துல நிற்கும்ல, காங்கிரஸ் அறுபத்தேழுக்கு பிறகு எண்ணிக்கை குறைவாக நிற்கிற வேலைகளையே மட்டும் பார்த்துக்கிட்டு
ம். ம். மீண்டும் பழைய மாதிரி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்னு நம்புறாங்க.
காங்கிரஸை மேலும் வலுப்படுத்துவதற்கு உதவும் திமுகவை விடுத்து தாவேக்காவுடன் போனால் என்பது உள்ளார்ந்த செய்தியாக இருக்கு. தாவேக்காவுடன் காங்கிரஸ் போகும் பொழுது அது வந்து அதன் மூலமாக விரிவாக பல இடத்தில் தாங்கள் நிற்க முடியும், காங்கிரஸ் கட்சி பலப்படும், விரிவடையும் என்று சொல்றாங்கன்னு சொன்னா விஜய் ஆதரவு கொடுப்பார்.
ம். ம்.
அதுக்காக தானேங்க கூட்டணி தானேங்க பேசுகிறோம்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றது ரைட்டு சார். இப்போ அவர் ஒரு புதிய கட்சி, அவர் வளர்றதையும் தானே இம்பார்ட்டன்டா பாப்பாரு.
அவர் இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் நிற்பாரா?
ம்.
அப்போ ஆட்சியின் பங்கு அணியாரும் பங்கு எங்களுடன் வருவதற்குன்னு சொல்வாரா?
இல்ல, அப்படி ஒரு கோணமும் நம்ம பார்க்கப்படுது இல்ல.
இல்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு பார்க்கவே முடியாது, தப்பா பார்க்குறீங்க.
ம்.
விக்கிரவாண்டியிலேயே தெளிவாக அவர் சொன்னதை எங்களுடன் வருபவர்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம். ஆமா சார், சொன்னாரு சார். இப்ப கூட்டணி வந்தானே.
சொன்னா சொன்னதுதான், அதுலேயே நில்லுங்க.
ஆ. ம்.
அதுக்கு அர்த்தம் என்ன?
ம்.
நாங்களே அவ்வளோ தொகுதி நிற்க போறோம்னு அர்த்தம் இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
புரியுது புரியுது. இப்ப இப்ப காங்கிரஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட சீட்டு தானே கொடுக்க முடியும். ஒரு நூறு கொடுப்பாங்க, நூத்தி இருபது கொடுப்பாங்களா?
தெரியாதுங்க, அது நமக்கு தெரியாது, நாம யார் அதை பற்றி பேச?
ஆ. ம். இல்ல இல்ல, நான் ஒரு கணிப்பு தான் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
நீங்க இருபத்தஞ்சு தொகுதியுடன் என்ன திமுகவுடன் போய் நிற்கிற நிலை இல்லை.
ம்.
அதை தாண்டி
அது காங்கிரஸ் உறுதி செய்யுது
என்பது அவர்களுக்கு விரிவாக்குவதற்கும் பலப்படுத்துவதற்கும் உதவும்னு அவங்க நினைக்காங்க.
சார். இப்ப அதுதான் இன்னொரு கேள்வியும் வருது. இவ்வளோ பீகாருடைய அந்த எஸ்ஐஆருக்கு எதிராக முதல்வர் போய் அங்க பேரணியில கலந்துகிட்டது, உரையாற்றினது, அதுக்கு ஒரு தனி தமிழ் மொழிபெயர்ப்பாளர் வச்சு ஒரு இவ்வளோ அனுன்யமா நெருக்கமா இருக்கக்கூடிய ராகுல் திமுகவுக்கு துரோகம் செய்வாரா?
கே சி வேணுகோபால் வந்து கேரளாவில் விஜயுடன் சேர்ந்தால்தான் ஐந்து விழுக்காடு வாக்கு இருக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வர முடியும், கூட்டணி ஆட்சி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற செய்திகள்லாம் வரும்பொழுது தமிழ்நாட்டிலும் சேர்த்து அவர் கே சி வேணுகோபால் கேட்பார் என்ற செய்தியை பேசிக் கொண்டிருக்கிறார் ராகுலிடம்.
ஆமா, அது சொ பதிவு செஞ்சாரு. ம். ம்.
ராகுல் முழுக்க ஒத்து போகலை என்ற செய்தி வரும்பொழுது அதை வந்து முறியடிப்பதற்காகத்தான் என்ன ராகுலுடன் போய் பீகார் தேர்தல் இதில் பரப்புரையில் என்ன ஓட்டு திருட்டு பரப்புரையில் கலந்து கொண்டார் என்ன மு க ஸ்டாலின் என்று செய்தி வந்தது உங்களுக்கு தெரியவே தெரியாதா?
ம். ம். ம்.
அப்பவுமே வந்துருச்சு, புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா எதற்கு போ எதற்கு போனார் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நான் வேற ஒன்று சொல்கிறேன்.
ம். அதுதான் கேட்குறேன் நான்.
நீங்கள் சொல்வது அல்லங்க.
ம்.
இப்போ நிறுவனம் ஆகிப்போச்சா? அதை சரி செய்ய வேண்டும், காங்கிரஸ் ஒத்து போக வேண்டும் என்ற நிலையில்தான் என்ன நிலை குலைந்த நிலையில் எடுத்திருக்கும் நிலை அது.
ம். ம். ம்.
இன்னும் அதற்கு இன்னும் இன்னும் உதாரணம் வேணுமா?
ம்.
மூணு மாதம் முன்னால், இன்னிலிருந்து மூணு மாதம் முன்னால் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கொரடாச்சேரியில் திருவாரூர் மாவட்ட செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகம் பூண்டி கலைவாணனுடைய அலுவலகத்தில் ஆதி திராவிடர் அணி என்ற திராவிட முன்னேற்ற கழக அணியை டெல்டா மாவட்டத்திலிருந்து புதிதாக அமைச்சராக வந்திருக்கும் உயர்கல்வி அமைச்சர் கோவிச்செழியன் கூட்டுகிறார்.
ம். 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 ம்.
அதில் மூன்று மாதம் முன்னால், இப்போ இல்லை, விஜய் போனதெல்லாம் இப்போ, நம்மிடமிருந்து பட்டியலின மக்கள் எல்லாம் இளைஞர்கள் உட்பட அங்கே போய்கொண்டிருக்கிறார்களே விஜய் கட்சிக்கு, இதை எப்படி தடுப்பது என்று பேசுகிறார்.
ம். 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 ம்.
அதையும் தாண்டி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்கு திருவாரூர் மாவட்டத்தில், நாலுக்கும் நாலு பொறுப்பாளர் போடுறோம்.
ம்.
அவங்கள வச்சுக்கிட்டு பட்டியல் இனத்தினுடைய என்ன நம்ம தோழர்கள் விஜய் கட்சிக்கு போகவிடாமல் தடுப்பது எப்படி என்ற முயற்சிகளை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு போறார்.
ம். ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
எப்ப திமுக விழிச்சுக்கிச்சு? விஜய் கட்சிக்கு போய்கொண்டிருக்கிறார்கள் என்று திமுகவினுடைய தொண்டர்களை, திமுகவினுடைய அணிகளை, திமுகவினுடைய வாக்காளர்களை கண்டுபிடித்தது திமுக முன்கூட்டி.
ம். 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 ம்.
இல்லைன்னா மூணு மாதம் முன்னால் நடக்குமா? ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சொல்லியாச்சு, ஒரு மாவட்டத்தில் நடந்தது.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு கே சி வேணுகோபால் விஷயமெல்லாம் கசியும் பொழுது தானாகவே அதை ஒட்டித்தானே பீகாருக்கு போயிருக்க முடியும்.
ம்.
ரொம்ப இயல்பான புரிதல்கள் இதெல்லாம்.
ம்.
காங்கிரஸ் கட்சியில நீங்க வலுப்பெற்றிருக்கீங்கன்னு சொல்றீங்களே, என்னது அப்படி என்பதுதான் கேட்க வேண்டியது. கேட்டால் அவங்க சொல்றாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் கிராமங்களில் செல்வ பெருந்தகை தலைவராக வந்த பிறகு கிராம கமிட்டிகளை தமிழ்நாடு எங்கும் போட்டிருக்கிறோம்.
ம். ம்.
இருபத்தி ரெண்டாயிரம் கமிட்டி, இருபத்தி ரெண்டாயிரம் கிராமங்களில் இருபத்தி ரெண்டாயிரம் கிராம கமிட்டி, ஒவ்வொரு கிராமத்திலும் பத்து உறுப்பினர்களை சேர்த்து வைத்திருக்கிறோம். இவர்களெல்லாம் காங்கிரஸ் கட்சியில் தொடர்ந்து முன்னாலிருந்து வந்துகிட்டு இருக்கிற ஏற்கனவே உள்ள உறுப்பினர்கள் அல்ல. இவர்களெல்லாம் சேர்ந்து திரட்டியது தான் திருநெல்வேலி மாநாட்டில் அறுபதாயிரம் பேரை கொண்டு வந்ததுங்க.
ம்.
அப்போ அவ்வளவு தூரம் அவர்கள் வந்து ஆழமாக பார்க்குறாங்க.
ம்.
இந்த பத்து உறுப்பினரை நாங்கள் இன்னும் ஆறு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்கா, நூறு உறுப்பினர்களாக ஆக்கி விடுவோம் கிராம கமிட்டியிலங்க.
ம். ம்.
அப்போ நாங்கள் நல்லதொரு வலு பெற்று விடுவோம் தவெகவுடன் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய பாதை வந்து ரொம்ப உறுதியாக முன்னேற்ற பாதைன்னு நம்புறதும் அங்கே இருக்கு.
ம்.
வெற்றி பெறப் போகிறோமோ தோல்வியடப் போகிறோமோ, காங்கிரஸ் கட்சி விரிவாகும் வலுப்பெறும் என்ற நம்பிக்கையுடன் தொடங்கி இப்படி முன்னேறுவோம் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது.
ம். ஆனா ஒரு ம். ம். இல்ல, அதுதான் ஒரு இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம ஒரு தாக்கத்தை காங்கிரசும் ஏற்படுத்தியிருக்குங்கிறத அதை பேச வைக்கணுங்கிறதுல முனைப்பா இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.